اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே பூமி சம்பந்தமாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், நிலம் சம்பந்தமாக என்ன சொல்கிறான் என்பதை சென்ற தொடரிலே நாம் பார்த்தோம். பொதுவாக மனிதனும் மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளும் உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியம். அந்த உணவு இந்த பூமியிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. விவசாயம் செய்வதன் மூலமாகத்தான் தானியங்களும் தாவரங்களும் பயிர்களும் காய்கறிகளும் நமக்கு உணவாக கிடைக்கின்றது. விவசாயம் என்பதுதான் மனிதனுடைய முதுகெலும்பு. விவசாயம் இல்லை என்று சொன்னால் மனிதன் எதையுமே சாப்பிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். விவசாயி என்பவர் சேற்றில் கை வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. விவசாயம் என்பது ஒரு உயர்ந்த தொழில். விவசாயி என்பவர் ஒரு உயர்ந்த மனிதர். அந்த தொழில் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கப்பட்டு வருவதை, விவசாயிகள் மதிக்கப்படுவதற்கு பதிலாக மிதிக்கப்படுவதையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, நாம் வாழுகின்ற இந்த பூமி நிலம் புன்செய் நிலம் என்றும் நன்செய் நிலம் என்றும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. நன்செய் நிலம் என்று சொன்னால் வேளாண்மைக்கு, விவசாயத்திற்கு தண்ணீர் அவசியம்.
அந்த நன்செய் நிலம் என்பது நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆறு, குளம், வாய்க்கால் இவைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய நிலத்திற்கு பெயர்தான் புன்செய், நன்செய் நிலம் என்று சொல்வார்கள். நன்செய் நிலம் என்று சொன்னால் அந்த நிலத்திற்கு அருகிலே நீர் ஆதாரங்களாக திகழக்கூடிய ஆறோ வாய்க்காலோ குளமோ அது இருக்கும். அந்த நன்செய் நிலங்களிலே விவசாயிகள் எதை பயிரிடுவார்கள் என்று சொன்னால், எந்த விவசாயத்திற்கு தண்ணீர் அதிகமாக தேவைப்படுமோ அந்த பயிர்களை அந்த நன்செய் நிலங்களிலே பயிரிடுவார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் நெல், கோதுமை, வாழை, கரும்பு, பலா, மா, காய்கறிகள் இவைகளுக்கெல்லாம் தண்ணீர் மிக மிக அவசியம், அதிகம் தேவைப்படும். எனவேதான் இந்த நன்செய் நிலங்களிலே இவற்றை அந்த விவசாயிகள் பயிரிடுவார்கள். தண்ணீர் தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் ஆறுகளிலிருந்தும் குளங்களிலிருந்தும் வாய்க்கால்களிலிருந்தும் அந்த நிலத்திற்கு, நன்செய் நிலத்திற்கு தண்ணீரை பாய்ச்சுவார்கள் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். புன்செய் நிலம் என்று சொன்னால் அந்த நிலத்திற்கு அருகிலே நீர் ஆதாரங்கள் எதுவுமே இருக்காது. ஆறும் இருக்காது, குளமும் இருக்காது, வாய்க்கால்களும் இருக்காது. அப்ப அந்த புன்செய் நிலங்களுக்கு தண்ணீர் நீர் ஆதாரம் எது என்று சொன்னால் மழை பெய்ய வேண்டும். மழை பொழிந்தால்தான், மழை பெய்தால்தான் அந்த நிலத்திற்கு நீரே கிடைக்கும். அப்ப அந்த இடங்கள்ல விவசாயிகள் எதை விளைச்சல் செய்வார்கள் என்று சொன்னால், எந்த விவசாயத்திற்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படாதோ அப்படிப்பட்ட பயிர்களை அங்கே விளையச் செய்வார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் பருத்தி, மிளகாய், சோளம், கம்பு, வரகு, திணை, சோளம், வெள்ளை சோளம், செந்தோளம், செஞ்சோளம் என்றெல்லாம் இருக்கிறது. குதிரைவாலி, சாமை அரிசி, சிறுதானியங்கள் இவைகளுக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படாது. தண்ணீர் வேண்டும், ஆனால் நன்செய் நிலங்களிலே பயிரிடப்படக்கூடிய பயிர்களுக்கு தேவைப்படுவதை போன்று அதிகமான தண்ணீர் புன்செய் நிலங்களிலே பயிரிடக்கூடிய பருத்திக்கோ கரும்புக்கோ அதிக பருத்திக்கோ மிளகாய் செடிகளுக்கோ சோளம் கம்பு போன்றவைகளுக்கு அதிகமாக தண்ணீர் தேவைப்படாது என்பதையும் இந்த விவசாயம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக நன்செய் நிலம், புன்செய் நிலம், இந்த இரண்டிலும் மனிதனுக்கு தேவையான அந்த பயிர்கள் விவசாயம் செய்யப்படுகிறது. இந்த இரண்டு நிலங்கள் அல்லாத மற்ற நிலங்களும் இருக்கிறது. அது நன்செய் நிலமும் அல்ல, புன்செய் நிலமும் அல்ல. அந்த நிலங்களிலே மனிதனுக்கு தேவைப்படுகின்ற எந்த பயிர்களும் முளைக்கவே செய்யாது. கஞ்சா மனிதனுக்கு தேவையா? இந்த இது போன்ற வீணான செடிகள் தான் இந்த புன்செய் நன்செய் நிலங்கள் அல்லாத மற்ற நிலங்களிலே அது விளைச்சலாக வரும் என்பதையும் இன்றைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இந்த கருத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். திருக்குர்ஆனுடைய ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம், வல் பலது தய்யிபு யஹ்ருஜு நபாத்துஹு பி இத்னி ரப்பிஹி வல்லதி ஹபுச லா யஹ்ருஜு இல்லா நகிதா. அற்புதமான ஒரு வசனம். வல் பலது தையிபு அப்படின்னா பலதுனா ஊருன்னு அர்த்தம். ஆனா இங்க நிலம். மற்ற வசனங்களை நாம் திறந்து பார்க்கின்ற பொழுது பலது என்பதற்கு நிலம் என்ற பொருளையே தருகிறார்கள். நல்ல நிலமாகிறது, அந்த நிலங்களிலே யஹ்ருஜு நபாத்துஹு பி இத்னி ரப்பிஹி, அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு இறைவனின் விருப்பத்தின் அடிப்படையிலே தாவரங்கள், அதாவது மனிதனுக்கு பயன் தரக்கூடிய தாவரங்கள், நன்செய் நிலங்களிலும் சரிதான், புன்செய் நிலங்களிலும் சரிதான், வெளியாகக்கூடிய தாவரங்கள் எல்லாம் மனிதனுக்கு தேவையான தாவரங்கள். அப்ப மனித சமுதாயத்திற்கு தேவையான தாவரங்களை நல்ல பூமி வெளிப்படுத்துகிறது. நல்ல பூமி என்று சொன்னால் அதான் நன்செய் நிலம், புன்செய் நிலம். வல்லதி ஹபுச கெட்ட பூமி ஆகிறது. இந்த இரண்டு நிலங்கள் அல்லாத மற்ற நிலம் கெட்ட பூமி ஆகிறது. லா யஹ்ருஜு இல்லா நகிதா, குப்பை கூளங்களைத்தான் அது வெளிப்படுத்தும். குப்பை கூளங்களை மனிதன் சாப்பிட முடியுமா? சாப்பிட்டால் உயிர் வாழ முடியுமா? அந்த குப்பை கூளங்களில் கட்டுப்பதுதான் இந்த கஞ்சா போன்ற செடிகள்.
என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நிலம் சம்பந்தமாக நிலம் சம்பந்தமாக இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கிறாங்க. புன்செய் நிலம், இதுக்கு தண்ணீர் குறைவாக போதும். நன்செய் நிலம், இதற்கு நீர் ஆதாரம் அதிகமாக தேவைப்படும். எனவேதான் ஆற்றுப்படுகையில், குளத்துக்கு அருகில், வாய்க்காலுக்கு அருகில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கெல்லாம் நன்செய் நிலம் என்று பெயர் சூட்டினார்கள். இந்த நீர் ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமல் வானம் பார்த்த பூமியாக இருந்தால் அதற்கு புன்செய் நிலம் என்று பெயர் சூட்டினார்கள். இந்த ரெண்டு நிலங்களும் மனிதனுக்கு தேவையான பயிர்களை நிச்சயமாக வெளிப்படுத்தும், அல்லாஹுடைய அனுமதியை கொண்டுதான். விவசாயி விதைகளை தூவியவுடன் அந்த விதைகள் வெடித்து தளிர் விட்டு செடியாக வர முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அல்லாஹுடைய நாட்டம் இருந்தாலே ஒழிய அந்த விதைகள் நிச்சயமாக செடிகளை நமக்கு தராது, விவசாயங்கள் முளைக்காது என்பதையும் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். பி இத்னி ரப்பிஹி, இறைவனின் விருப்பத்தின் அடிப்படையில், இறைவனுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் அவைகள் வெளிப்படுத்துகிறது என்பதை இந்த வேளாண்மை சம்பந்தமாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி சிந்தித்து பார்க்கின்ற பொழுதுதான் திருக்குர்ஆன்ல எல்லா இயல்களும் இருக்கிறது. அரசியல் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, வேளாண்மை இருக்கிறது, எல்லா இயல்களும், குடும்பவியல் இருக்கிறது. இப்படி நாம் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய இறை நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாகி கொண்டே செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இது குறித்து வரக்கூடிய தொடர்களிலே பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.